நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நமது my v3 ads payment சம்மந்தமான ஒரு அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா, யூடியூப் சேனலில் ஒருத்தர் ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணார். அதாவது அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து my v3 ads MD Thiru Sakthi Anandan அவருடைய ஃபேமிலி மெம்பரோட தொடர்பு கொண்டேன். இந்த பேமெண்ட் சம்மந்தமாக நான் வந்து பேசினேன். பேசும்போது அவங்க குடும்ப உறுப்பினர் என்ன சொல்கிறாங்களான்னா, பேமெண்ட்டு தற்போதைக்கு வந்து ஒரு 1 வீக்குக்கு வந்து டிலே ஆகும். அதாவது நிறுவனத்துடைய அக்கௌண்ட் வந்து EOW வந்து தடை பண்ணியிருக்காங்க. அதால் வந்து பேமெண்ட் வர்றதுக்கு கண்டிப்பாக ஒரு 7லேருந்து 10 நாள் ஆகும். ஏன்னா முறைப்படி வந்து பார்த்திங்கன்னா அந்த அக்கௌண்ட் வந்து ரிலீஸ் பண்ணோம். ஸோ இதுக்கெல்லாம் விஷயங்கள் வந்து நிறைய டைம் ஆகும். அதால் வந்து பார்த்திங்கன்னா பேமெண்ட் வர்றதுக்கு கண்டிப்பாக குறைந்தபட்சம் ஒரு 10 டேஸ்னாச்சும் ஆகும் அப்படின்ற மாதிரி அவங்க குடும்ப உறுப்பினர் வந்து அவர்கிட்ட பேசினதாக அவர் வந்து தகவல் சொல்கிறாரு. நண்பர்களே, எனக்கு தெரிஞ்சு இந்த விஷயம் கூட வந்து ஓரளவுக்கு உண்மை தான். ஏன்னா ஆல்ரெடி வந்து நமது my v3 ads அக்கௌண்ட்லாம் வந்து பார்த்தோன்னா தடை பண்ணி வச்சுருக்காங்க. இது முறைப்படி வந்து பார்த்தோன்னா ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி அப்படின்ற ஒரு மனு போட்டு அவங்க எல்லாத்தையும் முறைப்படி வந்து லீகலாக வந்து எல்லாத்தையும் வாங்கணும், சரிங்களா? குறிப்பாக இந்த ஜோனல் ஆஃபீஸ் க்ளோஸு, இந்த ஆப்பு, மேற்கொண்டு என்னென்ன நமது கம்பெனி சம்மந்தமாக தடை பண்ணியிருக்காங்களோ அது ஃபுல்லாகவே இந்த ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி மூலம் அவங்க வந்து கேட்டு வாங்கணும் அப்படின்ற மாதிரி முன்னாடியே ஒரு தகவல் வெளியாக இருந்தது. ஸோ இந்த ப்ராசஸ்லாம் நடக்கிறதுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு 10 டேஸ், ஒரு 7லேருந்து ஒரு 10 டேஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோன்றுகிறது, சரிங்களா? அவரும் வந்து அந்த மேட்ரை தான் சொல்கிறாரு. இது மாதிரி லேட் ஆகும், கண்டிப்பாக பேமெண்ட்டு எல்லாருக்குமே கொடுப்போம். பட் இருந்தாலும் இந்த விஷயங்கள்லாம் வந்து உடனடியாக பேமெண்ட்டு போட முடியாது. ஏன்னா அக்கௌண்ட் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அதால் வந்து முறைப்படி வந்து அது வாங்கணும் அப்படின்ற மாதிரி வந்து அவர் சொல்கிறார். நண்பர்களே, எனிவே கண்டிப்பாக அமௌண்ட்டு எல்லாருக்கும் கிடைக்கணும். ஏன்னா நம்ம இவ்வளோ நாள் காத்திருந்தோம், நிச்சயம் எல்லோரும் நிறைய கஷ்டங்கள் பட்டிருப்போம். அதால் வந்து நமது அமௌண்ட்டு வந்து வீண் போகாது, கண்டிப்பாக வரும். அதால் நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், சரிங்களா?
அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா அவர் போட்ட வீடியோ கீழே கமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆல்ரெடி நாங்கள் ரொம்ப நாளாக காத்திருந்துட்டோம், இன்னுமா பணம் வர்றதுக்கு டிலே ஆகுது, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கமெண்ட் வந்து போட்டிருக்காங்க. கண்டிப்பாக எல்லா உறுப்பினர்களுமே அவங்கவுங்க ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்துவாங்க, சரிங்களா? அதில் எந்த வித சந்தேகம் இல்லை. ஏன்னா வந்து அவங்களுடைய கஷ்டம், அவங்கவுங்க கஷ்டம் அவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் நமது எம்டி வெளியே வந்த பிறகு கொஞ்சம் டிலே பண்ணி தான் இந்த விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி தெரிய வருகிறது. உறுப்பினர்களும் கொஞ்சம் அமைதி காக்கணும். ஏன்னா வந்து நமது எம்டி வெளியே வர்றதுக்கே வந்து எவ்வளோ போராட்டங்கள் நடந்துச்சு, எவ்வளோ விஷயங்கள் நடந்துச்சு, சரிங்களா? ஒரு 90 நாள் கழித்து வந்து அவர் வெளியே வந்திருக்கிறாரு. கண்டிப்பாக மக்களுக்கு பேமெண்ட் சம்மந்தமான எல்லா விஷயங்களும் கொடுப்பாருன்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். ஏன்னா நானும் ஒரு my v3 ads உறுப்பினர், உங்களை மாதிரி நானும் ஒரு my v3 ads உறுப்பினர். கண்டிப்பாக எங்களுக்கு கஷ்டங்கள் இருக்குது, சரிங்களா? அதால் வந்து நீங்கள் பொறுக்கலாம். அவங்க என்னென்ன விஷயத்தை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஏன்னா எல்லாருக்குமே ஒரு டைம் கொடுக்கணும் நண்பர்களே, அதால் தான் சொல்கிறேன். எடுத்தங்கவுத்தனும் எந்த விஷயமும் பண்ண முடியாது, சரிங்களா? எடுத்தங்கவுத்தனும் எந்த விஷயமும் பண்ண முடியாது. இது வந்து பேங்க்கு சம்மந்தமான விஷயம். உடனே அவர் வெளியே வந்தோடனே எல்லோரும் முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், உடனே பேமெண்ட்டு கொடுங்கன்ற ஒரு கமெண்ட் வந்துச்சு. அன்றைக்கி எம்டி வர அன்றைக்கி வீடியோ போடுறாங்க, எம்டி ரிலீஸ் ஆகிட்டாருன்னா அதுக்கு கீழே ஒரு கமாண்டு, சரிங்களா? உடனே பணத்தை கொடுங்க, எக்காரணத்தை கொண்டு டிலே பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரியே வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க ஆதங்கம் நமக்கு புரியுது, ஓகேங்களா? அவங்க ஆதங்கம் நமக்கு புரியுது. பட் இருந்தாலும் நம்ம கொஞ்சம் பொறுக்கணும் நண்பர்களே, சரிங்களா? கொஞ்சம் பொறுக்கணும். நிச்சயம் நம்ம பணம் கிடைக்கும் நமக்கு, ஓகேங்களா? அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. முதல்ல நம்ம பணிகளை வந்து சீக்கிரம் தொடங்கிறதுக்கான அந்த பணிகளை வந்து ஆரம்பிக்கணும். ஏன்னா வந்து ஆப் ரொம்ப நாள் ஒர்க் ஆகாமல் இருக்குது. எல்லோரும் இது ஒரு பெரிய பிரச்சனையாகவே பூதாகரமாக கிளப்பிட்டுருக்காங்க. ஸோ அந்த ஆப்பை வர வைக்கிறதுக்கு அதற்கான முயற்சிகளை வந்து கண்டிப்பாக நிறுவனம் வந்து உடனடியாக எடுக்கணும், சரிங்களா? ஏன்னா இவ்வளோ நாள் பார்த்து வந்துட்டோம், ஆப்பில் விளம்பரம் வந்து பார்த்துட்டு இருந்தோம், இன்னும் வந்து ஆப் ஒர்க் ஆகலைன்னு சொல்லிட்டு மக்கள் வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதையும் வந்து அவங்க கவனத்தில் கொண்டு வெகு சீக்கிரம் எப்படி பேமெண்ட்டு வந்து நமக்கு மிக முக்கியமான விஷயமோ அதே மாதிரி அந்த ஆப்பு கண்டிப்பாக கொண்டுகிட்டு வரணும், கண்டிப்பாக ஓப்பன் ஆகணும், லாகின் பண்ணணும். லாகின் பண்ணால் நமக்கு விளம்பரம் பார்க்கணும், ஷோ ஆகணும், சீலிங் அமௌண்ட்டு முடிக்கணும். அந்த விஷயத்தையும் கொஞ்சம் அவங்க கையில் எடுத்து, நிறுவனம் கையில் எடுத்து கண்டிப்பாக செய்யணும். ஏன்னா இதுவும் வந்து நமது கிட்டத்தட்ட ஒரு 65 லட்சத்துக்கு மேலே உறுப்பினர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க.
சரிங்களா? அவங்க எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. அதால் வந்து இந்த விஷயமும் நடக்கணும் நண்பர்களே. இது வந்து கோரிக்கையாக வைக்கிறோம். நமது எம்டிக்கும் சரி, நமது நிறுவனத்துடைய அத்தாரிட்டி உறுப்பினர்களும் சரி, இது ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். சீக்கிரம் அந்த ஆப்பை வந்து அது என்ன அப்டேட்டோ அதை வந்து முடிங்க. முடிச்சுட்டு உடனடியாக அதை சரி பண்ணுங்கள், ஒர்க்காக வைங்க. சரிங்களா? நான் மட்டும் இல்லை, எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேமெண்ட் விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்து மக்களுக்கு வந்து உடனடியாக கண்டிப்பாக கொடுக்கணும். ஏன்னா நமது my v3 ads நிறுவனம் இந்த ஒரு 7 மாதமாக தான் இது மாதிரி தடங்கள் இருக்குது, எங்களுக்கு தெரியுது. ஒரு நல்ல நிறுவனம் தான். பட் இருந்தாலும் மக்களுக்கு கஷ்டம்னு ஒன்று வந்திருக்கு. சரிங்களா? கஷ்டம்னு சொல்லி பார்க்கும்போது கண்டிப்பாக அந்த தகுந்த டைமில் வந்து அந்த அமௌண்ட்டு வந்து மக்களுக்கு வந்து பயன்படணும். இதை வந்து நமது எம்டிக்கும் சரி, அடுத்து நம்ம அத்தாரிட்டி உறுப்பினருக்கும் சரி ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். சீக்கிரமாக பணத்தை வந்து ரிலீஸ் பண்ணணும், பேமெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணணும். இதை நான் மட்டும் கேட்கல, எல்லா சைடுலேருந்துமே உறுப்பினர்கள் வந்து ஒரு கோரிக்கையாக வைக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த கவனத்தில் வந்து நம் நிறுவனம் வந்து எடுத்துக்கொள்ளணும் இந்த விஷயங்கள்லாம். சரிங்களா? நிச்சயம் இனிமேல் வந்து நம் நிறுவனம் நல்ல முறையில் இயங்கும், நல்ல முறையில் செயல்படும், நல்ல முறையில் பணம் கொடுப்பாங்க, நல்ல முறையில் வந்து ஜாயினிங் இருக்கும். இது எங்களுக்கெல்லாம் நம்பிக்கை இருக்குது. சரிங்களா? மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். தயவுசெய்து நமது my V3 சார்ந்த அனைத்து அப்டேட்டுகளும் நமது பதிவு, அதாவது நம்ம சேனலில் வந்து பதிவிடுவோம். நீங்கள் தவறாமல் பாருங்கள். எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. நிச்சயம் நமக்கு வந்து அமௌண்ட் கிடைப்பது உறுதி. அந்த நம்பிக்கையோடு இருங்கள். நன்றி, வணக்கம்.